நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.
Hi friends, welcome to Virudhai kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொத்தமல்லி தழை ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு. நான் வந்து இன்றைக்கி நல்லா நிறைய செஞ்சுருக்கிறதுனால ஒரு லாங் ப்ராசஸாக உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். பட் நீங்கள் கம்மியாக செய்யும்போது உங்களுக்கு இன்னும் டைம் சீக்கிரமாக நீங்கள் செஞ்சிடலாம். அதிகமாக செய்யும்போது டைம் அதிகமாக எடுக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எல்லா டிப்ஸோடவும் சூப்பராக உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஒரு துண்டில் நான் எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி ஆற வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இருந்து ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் நல்லா இது வந்து காயணும். அந்த ஈரமெல்லாம் நல்லா போயிடும். அப்பப்போ நம்ம வரப்போக லைட்டாக கலந்து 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 விட்டு நம்ம ஆற வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக நம்ம ஈரம் வந்து காஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம ஊறுகாய் செய்யலாம். நம்மளுடைய மல்லித்தழை ஆறிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம வந்து புளியை வந்து நல்லா க்ளீன் பண்ணி ஓடு அப்புறமேட்டுக்கா அந்த நார் நாராக இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்துட்டு நான் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். ஒரு கட்டு பெரிய கட்டுக்கு ஹண்ட்ரட் கிராம்ஸ்ன்ட்டு ரெண்டு கட்டுக்கு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் காஞ்ச மிளகா இருக்கும். ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு ஒரு பத்து பதினஞ்சு மிளகா கூட இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் காம்பெல்லாம் உடைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது ஒரு டீஸ்பூன் ஆயில் போட்டு நம்ம நல்லா வறுத்துக்க போகிறோம். இப்போ நான் கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில் போட்டிருக்கிறேன். இதோட நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா இது வந்து நம்ம நல்லா வறுத்துக்கணும். ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் அளவுக்கு ஆகும், டூ மினிட்ஸ் கூட ஆகும். வறுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்துக்கணும். இப்போ நான் உங்களுக்கு வறுத்து முடிச்சுட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மிளகா வந்து நல்லா கல கலன்ட்டிங்க பார்த்தீங்களா, நல்லா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து கொட்டி வச்சு ஆற வச்சிடலாம். இப்போது நான் மிளகா வறுத்த அதே கடாயில் மிளகாவெல்லாம் ஒரு தனி பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுட்டேன். அதில் ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு குக்கிங் ஆயில் மலாட்டை எண்ணெயும் ஐம்பது எம்எல் வந்து நல்லெண்ணெய் ரெண்டையும் சேர்த்து ஊற்றிருக்கிறேன். இப்போது இது நல்லா சூடாயிடுச்சு. இதோடு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா வெடித்ததும் நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்தோடனே நான் சிம்மில் வச்சுட்டேன். இப்போது நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை வந்து உங்களுடைய விஷ் வேணும்னா வே போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கருவேப்பிலை போடலை. இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது பாட்டிக்கு அப்படியே சூடு ஆறட்டும். இப்போ நம்ம அரைச்சி அரைச்சி அந்த விழுதெல்லாம் இதோட சேர்த்து நம்ம ஊறுகாய் செய்ய போகிறோம். இப்போது நான் ஒரு மிக்சி கப் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா சுத்தமாக ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம வறுத்த காஞ்ச மிளகாய் இருக்கு இல்லைங்களா, இது இப்போ நல்லா ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நான் இப்போது மிக்சி கப்பில் போட்டு நைஸாக அரைக்க போகிறேன். இப்போது மிளகாத்தூளை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த மிளகாத்தூள்லேருந்து ஒரு அஞ்சு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு சின்ன டப்பாவில் போட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இந்த மிளகாத்தூளை நம்ம இது கூட வந்து புளி, மல்லித்தழை இதெல்லாம் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு கடைசியில் காரம் பத்தலை அப்படின்னா மட்டும் மிச்சம் நான் எடுத்து வச்சுருக்கிற தூளை சேர்த்துக்க போகிறேன். இல்லை இதே ஓகே அப்படின்னா நம்ம விட்டுடலாம். இப்போ வந்து இதோட நம்ம வந்து மல்லித்தழையெல்லாம் சேர்த்து சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதில் பாதி மிளகாத்தூளை கொஞ்சம் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு அப்புறம் இந்த இருக்கிற மிளகாத்தூளில் மல்லித்தழை போட்டு அரைக்க போகிறேன். இப்போது நான் வந்து பாதி மிளகாத்தூளை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மிச்சம் இருந்த மிளகாத்தூளோட நல்லா நம்ம அரிஞ்சு வச்சிருந்த மல்லித்தழையை எடுத்து இந்த கப் ஃபுல்லாக போட்டிருக்கிறேன். புளியை கொஞ்சம் மட்டும் ஒரு கால் பகு கால் பங்கு அளவுக்கு எடுத்து போட்டு இந்த கப்புக்கு மல்லித்தழைக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இப்போ இதே மாதிரி நம்ம ஷிஃப்ட் பை ஷிஃப்டாக நம்ம வந்து ஒரு மூணு நாலு ஷிஃப்ட் வரும் நமக்கு. நம்ம இருக்கிற மிளகாத்தூள், இருக்கிற புளி, அப்புறம் இருக்கிற மல்லித்தழை எல்லாத்தையுமே நம்ம வந்து அரைக்க போகிறோம். நான் எடுத்து வச்ச மிளகாத்தூளை தவிர, டப்பாவில் எடுத்து வச்ச மிளகாத்தூளை தவிர அப்பப்போ உப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு கப்புக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டு போட்டு அரைச்சி நம்ம வானலில் கடுகு தாளிச்சோம் இல்லைங்களா, அரைச்சி அரைச்சி நான் இந்த வானலோட சேர்க்க போகிறேன். இப்போ நான் ஒரு ஷிஃப்ட்டை அரைச்சி இந்த வானலில் நம்ம தாளிச்ச எண்ணெயோடு சேர்த்துட்டேன். அடுத்த ஷிஃப்ட்டு வந்து அதே கப்பில் மிளகாத்தூள் சேர்க்காம அந்த பாதி மிளகாத்தூள் இன்னும் இருக்குது. இப்போ ஃபுல்லாக மல்லித்தழை போட்டு உப்பு அண்ட் புளி மட்டும் போட்டிருக்கிறேன். இப்போ இதையே அரைச்சி இதோட சேர்த்துக்க சேர்க்க போகிறேன். அடுத்த ஷிஃப்ட்டில் மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். இருக்கிற மிளகாத்தூளை சேர்த்துட்டு அப்புறம் திரும்ப இன்னொரு ஷிஃப்ட்டில் மிளகாத்தூள் இல்லாமல் மல்லித்தழையை அரைச்சி சேர்க்க போகிறேன். நம்ம அரைக்கும்போது ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு, அரைக்க முடியல அப்படின்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ போன ஷிஃப்ட்டில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து தான் அரைச்சேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஒரு டப்பாவில் மிளகாத்தூள் எடுத்து வச்சேன் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூளை தவிர மற்ற எல்லாத்தையுமே நான் அரைச்சி எடுத்துட்டேன். நம்ம ரெண்டு கட்டு மல்லித்தழை, நான் வச்சுருந்த மிளகாத்தூள், ஊற வச்சுருந்த இரநூறு கிராம் புளி. இப்போ இந்த நான் இந்த மிளகாத்தூள் மட்டும்தான் வச்சுருக்கிறேன். இது கூட நம்ம இப்போ இதை நல்லா கலந்து பார்த்துட்டு உப்பு காரம் பார்த்துட்டு வேணும்னா அந்த காரம் சேர்த்துக்கலாம். அது மாதிரி உப்பு பத்தலைனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இப்போது நம்ம அரைச்ச நாலு ஷிஃப்டாக நான் அரைச்சேன் நான். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். நல்லா கலந்து விடணும். ஃபுல்லாக எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு நான் இப்போ ஹையில் தான் வச்சுருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ரவோண்டு வாயில் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் இதில் எது வேணுமோ நம்ம சேர்த்துக்கலாம். புளி கண்டிப்பாக அது போதும். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் போட்டிருக்கிறேன், அது கண்டிப்பாக போதும்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போது நான் வந்து இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து நான் இப்போ ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி அரைச்சேன் இல்லைங்களா. நான் நிறைய நிறைய மிக்சி கப் ஃபுல்லாக ஃபுல்லாக போட்டு அரைச்சதுனால நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்ற வேண்டியதாக போயிடுச்சு. மேக்ஸிமம் நீங்கள் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. தண்ணி ஊற்றி அரைக்கிறத விட தண்ணி ஊற்றாமல் நம்ம ஊறுகாவுக்கு அரைக்கும் போது இன்னும் கொஞ்சம் நாள் நம்மளுக்கு நல்லா இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் மேக்ஸிமம் கம்மி கம்மியாக போட்டு போட்டு தண்ணி விடாமல் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இது வந்து நான் வந்து இது உடனே தான் நான் செலவு பண்ண போகிறேன். ஏன்னா இது நான் நிறையா செய்கிறேன், பட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுவேன். ஸோ அதனால் நான் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கிறேன். நீங்கள் நிறைய நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கிறதா தான் தண்ணி ரொம்ப விடாமல் நம்ம அந்த புளியில் இருக்கிற தண்ணியே போதுன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தழை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிங்கன்னா தண்ணி விடாமல் அரைக்க முடியும். பாருங்கள், இப்போ கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம் இப்போ வந்து உப்பு அண்ட் காரம் ரெண்டுமே கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ரெண்டுமே இதில் வந்து சேர்க்கணும். இப்போ நான் வந்து கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுக்கிறேன். வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா காரம், இதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு காரம் ரெண்டுமே நான் சேர்த்துருக்கிறேன். வாயில் போட்டு பார்த்துட்டு இப்போது இதை நல்லா நான் சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். சிம்மில் வச்சு நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த உப்பு காரம் போட்டதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக எடுத்து செக் பண்ணி பார்ப்போம்.
வா, இப்போ தான் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ தான் அந்த புளிப்பு டேஸ்ட்டே தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காரமும் உப்பும் சேர்த்ததுக்கப்புறம் தான் இப்போ பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இனிமேற்பட்டு நம்ம வந்து ரொம்ப ஹை இல்லாமல் ரொம்ப லோ இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஊறுகாய் வந்து நல்லா வதக்கணும். நல்லா ஹல்வா மாதிரி அப்படியே தோசை திருப்பியில் ஒட்டாத அளவுக்கு நல்லா நம்ம வதக்கணும். இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் ஆகும். நல்லா வதக்கணும், வதக்கிக்கிட்டே இருக்கணும். நான் வதக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கலாம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பத்து நிமிஷத்தில் நம்ம ஊறுகாய் வந்து பாதி ரெடி ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இப்போ இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆச்சுன்னா தான் நம்மளுடைய ஊறுகாய் வந்து நல்லா ஃபுல்லாக ரெடி ஆகும். நமக்கு தோசை திருப்பியில் ஒட்டாத அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணணும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். நான் திரும்ப இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அடுத்து நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு. பட் வந்து எண்ணெய் வந்து நமக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா ஃபுல்லாக எண்ணெய் ஆயில் ஃபுல்லாக அப்சர்வ் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, ஒரு சின்ன தாளிக்கிற கரண்டியில் ஒரு நல்லெண்ணெய் கொஞ்சமும் மல்லாட்டெண்ணெய் கொஞ்சமும் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு நான் வந்து இப்போ சுட வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டு திரும்ப நம்ம மீடியம் ஹையில் வச்சு நம்ம வந்து இதை நம்ம திரும்ப இப்போ ஊறுகாவை இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கலந்தோம் அப்படின்னா நம்ம ஊறுகாய் வந்து நல்லா நம்ம தோசை திருப்பியில் ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ திரும்ப நான் நல்லா மீடியம் ஹையில் வச்சு நல்லா கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆல்மோஸ்ட் நம்முடைய ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா நம்ம மீடியம் ஹையில் வச்சு நல்லா இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ஊறுகாய் ஆல்மோஸ்ட் நல்லா ரெடி ஆக ஆரம்பிச்சிச்சு. நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போல் முடிஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் இருந்தால் நம்மளுக்கு தோசை திருப்பியில் ஒட்டாத அளவுக்கு வந்துடும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா எவ்வளோ நல்லா ஹல்வா மாதிரி நல்லா கெட்டியாக இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இப்படி திருப்பி விடும்போது இந்த ஊறுகாய் வந்து இந்த தோசை திருப்பியில் இப்படி ஒட்டாமல் விழுது பார்த்தீங்களா? இதுதான் இதோட பதம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கொத்தமல்லி தழை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டுக்கா நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா த்ரீ மந்த்ஸ் மேலே கூட நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. நான் வினிகர் அது மாதிரிலாம் எதுவும் ஆட் பண்ணல, நம்ம ரொம்ப நேச்சுரலாக நம்ம பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விருதை உமா. Thanks for வாட்சிங்.